முடி வளர்றதுக்கு மந்திரம் இருக்கான்னு கேட்டீங்க. முடி வளர்றதுக்கு மந்திரம் இருக்கு.
ஷபா முடியல. இந்த மாதிரி நிறைய வந்துட்டு வந்துட்டு இருக்குல்ல. வாங்க இன்னைக்கு நம்ம வந்துட்டு இந்த மித்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணலாம். இந்த சாமியார் சொன்ன மாதிரி நிறைய டாபிக்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ட்ரெண்ட் ஆக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, ஒரு பொழுதுபோக்குக்கு இதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு ஸ்வைப் பண்ணிட்டு போகிறதோட நிறுத்திக்கணும். அதாவது முடி வளரணும் அப்படிங்கிறதுக்காகவோ அழகா இருக்கணுங்கிறதுக்காகவோ மந்திரம் தந்திரம்லாம் சொல்றாருல, இந்த மாதிரி மந்திரம் அப்படின்லாம் தயவு செய்து ஒர்க் அவுட் ஆகாது. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணவும் தேவையில்லை. முடி அப்படிங்கிறது வந்துட்டு is basically made up of two parts. ஒன்று வந்துட்டு ரூட், இன்னொன்று வந்துட்டு ஷாஃப்ட். கீழே இருக்கிற முடிக்கு வந்து பிளட் சப்ளை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, உங்களோட ஜீன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களோட முடி ஒழுங்காக வளரப்போகுது. சப்போஸ் நீங்கள் ஒழுங்காக தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வேணால் உங்களோட முடி நல்லாவே கொட்டும். ஸோ உங்களோட தூக்கத்தை கரெக்ட் பண்ணீங்கன்னா முடியை கரெக்ட் பண்ணலாம். பட் அதுக்குன்னு சொல்லிட்டு மந்திரத்தை வந்துட்டு தூவிலாம் விட தேவையில்லை. நம்ம ஒழுங்காக ஒரு மெடிடேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ் லைஃப் வந்துட்டு நம்ம லீட் பண்ணாலே உங்களோட Hair Fall ஆகக்கூடிய டெண்டன்சிஸ் நிறைய கம்மியாயிட்டே வரும். இந்த மாதிரி நிறைய மித்துக்குள்ளார நம்ம இன்னைக்கு போக போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இப்போ ரீசெண்டாக நிறைய ட்ரெண்டான 100 டைம்ஸ் வாஷ்ட் கீ மாய்ஸ்சரைசர். நீங்கள் எவ்வளோதான் உருட்டினாலும் எவ்வளோதான் பிளெண்ட் ஆனாலும் it is an oil based moisturiser, basic அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஆயில் பேஸ் மாய்ஸ்சரைசரை நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷனை நம்ம ஸ்கின்ல எடுத்து போடும் போது நம்ம போர்ஸ் எல்லாம் நிறைய அக்ளூட் ஆயிட்டு நிறைய புதுசு புதுசாக குட்டி குட்டியாக ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதுவே ஆக்னி வர ஆரம்பிக்கும். எனக்கு நான் என்ன பண்ணுறேனே தெரியல டாக்டர், ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் ருட்டீன் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஆக்னி வருது, நிற்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்னோட இன்பாக்ஸஸ்ல நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஸ்கின் கேர் எடுத்துக்கிட்டு அதுதான் ஸ்கின் கேர்ன்னு நம்பிக்கிட்டு நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா இந்த மாதிரி நிறைய மித்ஸ்லாம் வருது இல்ல, அதை நீங்க ஃபாலோ பண்றதுனால தான். ஸோ தயவு செய்து அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு அப்போ என்ன யூஸ் பண்றது அப்படின்னு கேட்கும் போது, ஒரு ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் ஒரு ஜெல் பேஸ் இல்லாட்டி வாட்டர் பேஸ் மாய்ஸ்சரைசர், ஒரு ட்ரை ஸ்கின்னாக இருக்கா ஒரு க்ரீம் பேஸ் மாய்ஸ்சரைசர். சிம்பிள், அவ்வளோதானே. இது வந்துட்டு ட்ரெண்டில் வந்தது நான் பேசினேன் நான். இப்போ வந்து நம்ம பண்ணுற பேசிக்கான மிஸ்டேக் என்னன்னா, நம்ம கிச்சனில் போய் நின்றுட்டு இது தடவுனா நம்மளோட ஆக்னி போகுமா, இது தடவுனா நம்ம ஃபேர் ஆகுமா, இது தடவுனா நம்மளோட ஸ்கின் பளபளன்னு ஆகுமான்னு சொல்லிட்டு தேடுறோம்ல. என்னென்னலாம் நீங்கள் கையை காமிச்சு அதை எடுத்து ஃபேஸில் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எடுத்து வாய்க்குள்ளார போடுங்க. ஆமாங்க, diet is very very important. இப்போ சப்போஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டர்மரிக் எடுக்கிறீங்க, அதை ஃபேஸில் போடுறதுக்கு பதிலாக அதை நீங்கள் இன்டேக் பண்ணீங்கன்னா அதோட ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி உங்களோட ஆக்னே வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆக போகுது. அதே மாதிரி தான் டொமேட்டோ டேன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டொமேட்டோவை தடவாமல் அதை உள்ளார இன்டேக் பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற குளூட்டத்தயான் வந்துட்டு உங்களோட ஸ்கின்னை வந்துட்டு நல்லா வந்துட்டு பிக்மெண்டேஷன் இல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ண போகுது. ஸோ அவ்வளோதான், பேசிக் சிம்பிள். பட் அதெல்லாம் எடுத்து நம்ம ஃபேஸில் தடவறதுனால தான் கம்மியாக போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நோ, you're wrong. But ஆனால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்பீங்கல்ல, எங்களோட பாட்டி எங்களோட தாத்தாலாம் ஃபுல்லாக வந்துட்டு டர்மரிக் தான் தடவுனாங்க, எல்லாம் வந்துட்டு ஒரு ஹோம் ரெமெடிஸ் தான் ஃபாலோ பண்ணாங்க. நாங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் எங்கள் ஸ்கின்னுக்கு வந்துட்டு நல்லா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்கல்ல. அப்போ இருந்த மஞ்சள் வேற, இப்போ இருக்கிற மஞ்சள் வேற. அப்போ ஆட் பண்ணாத அடல்ட்ரன்ஸ்லாம் இப்போ ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ராடக்ட் நல்லா செல் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த கலர் நல்லா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட வாட்டர்மெலனுக்குள்ளாரியே வந்துட்டு நிறைய வந்துட்டு கலர் கொடுக்கறத நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதே இதுதானே நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஆட் ஆக போகுது. அது மட்டும் இல்லை, அவங்களோட ஸ்கின் டைப்ஸ் வேற, நம்மளோட ஸ்கின் டைப் வந்துட்டு இப்போ மாறிக்கிட்டு இருக்குல்ல. ஏன் நம்மளோட பொல்யூஷனோட நம்ம அந்த லெவலுமே வந்துட்டு நிறைய மாறிக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஈட்டிங் ஹேபிட்ஸ் நிறைய மாறிக்கிட்டு இருக்கு. யார் வந்து அந்த காலத்துலலாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா ரீல்ஸ் பார்த்துட்டு போயிட்டு நிறைய ஃபுட்டோட இன்டேக்லாம் ஜாஸ்தி படுத்திக்கிட்டா நம்ம தானே. ஸோ அதே தான் ஸ்ட்ரெஸ் லெவலில் யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதோ நீங்கள் கேட்டுக்கோங்க உங்ககிட்டயே. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்சஸ் இருக்கும் போது அந்த ப்ராக்டிசஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாற்றிக்கணும். நிறைய ரீல்ஸ் பார்த்துட்டு அதில் ரொம்ப நிறைய விழாமல் நீங்கள் தான் உங்களோட ஸ்கின்னையும் உங்களோட ஹெல்த்தையும் பத்திரமா பார்த்துக்க போகிறீங்க. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னை விட உங்களோட ஸ்கின்னுக்கு உங்ககிட்ட தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் தான் எடுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு மித்ஸு இதெல்லாம் ஃபாலோ பண்ண, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் வந்துட்டு போங்குன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.